ஏலே இமய மலை எங்க ஊரு சாமி மலை எட்டு தச நடுங்க எட்டு வச்சு வாராரு.
வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு.
மண் பேசும் மக்கள் மொழி பேசும் தமிழ் ஒளி தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
இந்த உசிலம்பட்டி பகுதியில் விழாக்களுக்கு பஞ்சமே இல்லாத ஒரு நிலைதான் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கின்றோம். விழாக்கள் என்று சொன்னால் பட்டாசு வெடிக்காத விழாக்களே இல்லை என்றுதான் சொல்லியாக வேண்டும். அப்படி வெடிக்கின்ற பட்டாசுகளால் பல்வேறு வகையான விபத்துக்களும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கின்றது. ஆனாலும் அதற்கு ஒரு தீர்வே இல்லை என்கின்ற ஒரு நிலையை மாற்றுகின்ற விதமாக உசிலம்பட்டியிலிருந்து சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது வில்லானி பெருமாபட்டி என்கின்ற கிராமம். இந்த கிராமத்தில் சுமார் இரண்டாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் வசித்து வருகின்றார்கள். இன்று காலை அந்த கிராமத்தினுடைய பெரியோர்களும் இளைஞர்களும் ஒன்று கூடி சில முக்கியமான தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கின்றார்கள். அதிலே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுவது இந்த கிராமத்தில் இனிமேல் யாரும் பட்டாசு வெடிக்கக்கூடாது என்ற ஒரு முக்கியமான தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கின்றார்கள். அதோடு இந்த கிராமத்தில் மதுபானங்கள் விற்பதற்கும் முற்றிலுமாக தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாது குடித்துவிட்டு யாரேனும் இந்த கிராமத்திற்குள் கலாட்டா செய்தால் அவர்களை புகைப்படம் எடுத்து கொடுக்கின்ற பட்சத்திலே அவர்கள் மீது அபராதம் விதிக்கப்படும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கின்றார்கள். அதேபோல இந்த கிராமத்தில் உள்ள அரசு பள்ளி சுமார் மூன்றரை கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ளது. அப்படி கட்டப்பட்ட அந்த அரசு பள்ளியிலே தான் தங்களுடைய பிள்ளைகளை படிக்க வைப்போம் என்கின்ற ஒரு உறுதிமொழியையும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களையும் வாழ்த்துகிறது தமிழ் ஒளி தொலைக்காட்சி.
இருந்து ஐ ராஜா நான் பேசுகிறேன். இந்த கிராமம் இன்னைக்கு ஒரு ஒற்றுமைக்கு வந்திருக்கு.
இப்போ உசிலம்பட்டி வட்டம் போத்தம்பட்டி பஞ்சாயத்து வி பெருமாவட்டியில் ஊர் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து ஊர் நன்மை கருதி ஒரு ரெண்டு மூணு நாலு தீர்மானத்தை நல்லா போட்டிருக்கோம். அது எல்லாருடைய மக்களையும் கேட்டோம், இந்த கருத்து நல்லா இருக்குன்னு சொல்லி ஏற்றுக்கிட்டாங்க. தீர்மானம் ஒன்று, ஊருக்குள்ளே கோயில் ஊர் கோயிலை தவிர எந்த கே- கேதகாரியமோ சுககாரியத்துக்கோ ஊருக்குள்ளே பட்டாசு போடக்கூடாது. பயங்கரமான தீர்மானமாக போட்டு அது ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அதை மது ஊருக்குள்ளே கவர்மெண்ட் மதுபானங்களை விற்கக்கூடாதுன்றத இந்த க கடையில் சில்லறையாக விற்கிறாங்க, அதையும் விற்கக்கூடாதுன்னு ஒரு தீர்மானம் போட்டிருக்கோம். அதை மீறி விற்றால் அதை நாங்கள் ஊர்லேருந்து நடவடிக்கை எடுப்போம். அந்த விற்கிறவங்க எங்கள் மேலே எந்த குறையும் சொல்லக்கூடாது தனிப்பட்ட முறையிலன்னு இருக்கோம். சாராயத்தை குடிச்சவங்க மந்தையில் நின்று அனாவசியமாக பேசுகிறாங்க. அந்த குடித்தவர்கள் அவங்க பேசக்கூடாது. இன்னும் பேசி அவங்கள இருக்காது பூரமா ஒரு போட்டோ எடுத்து காமிச்சால் நாங்கள் ஊர்லேருந்து அவங்க மேலே பெரிய நடவடிக்கை எடுப்போம். அதுபோக ஊரில் கேதை விழுந்தா.
அதுக்கப்புறம் மாலையில் இந்த கரண்ட் கம்பி, இந்த ரோடு, இந்த கோயில் எல்லாத்தையும் எறிகிறாங்க பசங்க எல்லாமே. அதை நீ யாருமே அப்படி எரியக்கூடாது, கேத வீட்டிலேருந்து அள்ளி போய் சுடுகாட்டில் போய் கொட்டிருங்கன்னு ஒரு தீர்மானம் போட்டிருக்கோம். அப்புறம் பள்ளிக்கூடம் வந்து நல்லா பெரிய லெவலுக்கு வந்துருச்சு. பெரிய ஒரு கோடி ரெண்டு கோடி மாமா எல்லாம் வாங்கிட்டு வந்து பள்ளிக்கூடம் கட்டியாச்சு. யாரையும் நாங்கள் கட்டடத்தில் இல்லை, ரிக்வஸ்டாக சொல்கிறோம், பிள்ளைகளை இங்கே சேருங்க. இப்போ நல்லா கோச்சிங் கொடுக்குறாங்க, பிள்ளைங்க நல்லா படிக்குது. அரசு பள்ளிக்கூடத்தில் பொதுமக்கள் பிள்ளைகளை சேருங்க, நல்லபடியில் இருக்குது. நிறையா ஸ்கீமு வருது, பிள்ளைகளுக்கு நல்ல வாய்ப்பு வருது நல்லா. அதனால் பிள்ளைகளை சேருங்க, பொதுமக்கள் அரசு பள்ளிக்கூடத்தில் சேருங்க. இந்த தீர்மானத்தை ஊர்லேருந்து நாங்கள் எல்லாம் ரோடு வேறு எங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போட்டிருக்கோம். பெருமாள் கோயில் வரைக்கும் கோயிலும் பள்ளிக்கூடம் இருக்குது. அது ஒரு ரெண்டு நபர்கள் எங்களுக்கு விட மாட்டுறாங்க. ஊர்லேருந்து அந்த ரோட்டை நாங்களே கல் உண்டி யாருக்கும் பாதம் இல்லாமல், ரெண்டு தோட்டத்துக்காரங்களுக்கும் பாதம் இல்லாமல் செஞ்சு ரோட்டை போட போகிறோம்.
நான் வந்து ஒரு ஆட்டோவில் போய்க்கிருந்தேன். உசிலம்பட்டிக்கு போகும்போது நான் மண்டபத்துக்கிட்ட போகும்போது ஒரு வேட்டை ஒரு பையன் போட்டுட்டேன். போட்டோடனே என் கண்ணில் வந்து அடிச்சது. அடித்தோடனே நம்ம கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் போய் அதை கண்ணை சரி பண்ணி அது பிறகு வந்தேன். எனக்கு பயப்பட்ட மாதிரி இன்னும் இருக்குது சின்ன சிறுசெல்லாம் வர வரக்கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றிருக்கோம்.
தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த கிராமம் இன்னைக்கு ஒரு ஒற்றுமைக்கு வந்திருக்கு. இப்போ மாப்பிள்ளை சொன்ன மாதிரி சில சில சம்பவங்களை தடை செய்யப்பட வேண்டும் என்று வேட்டு வெ- வெடிக்கிறது, மாலை தோணுது, மற்ற மது ப- பானங்களை விற்கக்கூடாது என்று தடை செய்யப்படுறது. முக்கியமாக உசில பெருமாவட்டியில் நூறு வர ஜூலை வந்தால் அரசு கலைப்பள்ளி துவங்கி நூறு ஆண்டுகள் வர இருக்கின்றது. அந்த நூற்றாண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடுவது என்று முன்னாள் மாணவர் சங்கம் எல்லாம் சேர்ந்து சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் அனைவரையும் கூப்பிட்டு சிறப்பாக கொண்டாடுவது என்று தீர்மானம் முன்னாள் மாணவர் சங்கத்தின் சார்பாக நாங்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். அதில் முன்னாள் இங்கே ஆசிரியர் பெருமக்களுக்கு, முன்னாள் ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுக்கு நாங்கள் அவர்களுக்கு ஒரு மரியாதை செலுத்துவோமாக, இந்நாள் ஆசிரியர்களுக்கும் மரியாதை செலுத்துகின்ற நோக்கத்தில் செய்கின்றோம். உள்ளூரில் படிக்கிற பிள்ளைகள் பூரா வெளியூரில் படிக்கிறதுக்கு பதிலாக உள்ளூர்லேயே சேர்க்க வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தையும் கொண்டு வந்திருக்கின்றோம். அனைத்து பிள்ளைகளுக்கும் இப்போ இங்கே சுமார் இப்போ மூணே முக்கால் கோடி ரூபாய் அரசு செலவழித்து அ- அனைத்து வசதிகளும் இங்கே இருக்குது. ஹைடெக் லேப் இருக்குது, ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் இருக்குது, அனைத்து வசதிகளும் இருக்குது. அந்த வசதியை இந்த மக்கள் பயன்படுத்த வேண்டும் என்று அவரிடம் கோரிக்கை வைத்திருக்கணும். அவர்களும் நிச்சயமாக அந்த அந்த பள்ளிக்கூடத்தில் சேர்த்து எங்களுடைய பள்ளி அரசு பள்ளியை பாதுகாக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அவர்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
ஏலே இமய மலை எங்க ஊரு சாமி மலை, எட்டு தச நடுங்க எட்டு வச்சு வராரு.
வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.